பல கிறிஸ்தவர்களும் சரி, பல சபையை சார்ந்தவர்களும் சரி, அதாவது திரு சீமான் அவர்கள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர், அவர் கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயங்கள் வந்து நீங்க இந்த கிறிஸ்துவ சமுதாயத்துக்கும் கிறிஸ்துவ ஜனங்களுக்கும் இந்த சபைகளுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கண்ணே?
அதாவது இப்ப இது வந்து சிறு வயதிலிருந்தே நான் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இறை நம்பிக்கை அற்றவனா வழிபாடு அந்த இது இல்லாம வளர்ந்து வந்தவன். இப்ப அது எப்படி எனக்குள்ள உருவாகுதுன்னா, எங்க ஊர்ல ஒரு குலதெய்வம் இருக்கு, ஐயனாரு. வறுமையில சாமி சிலையில திருடுறாங்க. அப்ப ஊருக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ஆளு அருவாக்கம்போட போய் அந்த குலதெய்வம் கோயில்ல காவல் இருக்கணும், ஊருக்கு காவல் தெய்வம் கோயில்ல. அப்ப நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அண்ணங்க எல்லாம் இரவு நில வெளிச்சத்துல சீட்டாடிட்டு இருக்காங்க. நான் படுத்து கிடக்கிறவன் எந்திரிச்சு கேட்கிறேன், அண்ணன் இது ஊருக்கே காவல் தெய்வம் நம்ம ஐயனாரு, அந்த ஐயனார் சிலையை யாரோ திருடிட்டு போயிடுவாங்கன்னு நம்ம காவ காக்க வந்திருக்கோம். இப்ப இந்த ஐயனார் எப்படி நம்ம ஊரை காக்கணும்னா எல்லாரும் சிரிச்சாங்க. இப்ப அந்த மாதிரி சின்ன பொறியிலிருந்து வந்ததுதான் இந்த சிந்தனை. நான் வந்து அன்னைக்கு வந்து கடவுளை மறுக்கிறது தான் பகுத்தறிவு இன்னும் அப்படிதான் கற்பிக்கப்படுது. அப்படி நான் இப்ப பார்க்கல. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லவன் ஆய்ந்து தெளிந்து சொன்னவனே பகுத்தறிவாதி தான். இப்ப வந்து மாங்காய் காய்ச்சா மங்கும், புளியங்காய் காய்ச்சா பொங்கும் நான் எங்க முன்னோர்கள் வெள்ளாண்மை அப்படி. அப்ப அதெல்லாம் வந்து பகுத்தறிவு தான். இப்ப அந்த மாதிரி இதுல வந்து அது அப்படி வளர்க்கப்பட்டோம். அப்ப நான் வளர்ந்து வரும்போது இந்த பெரியாரிய கொள்கையில ஈர்க்கப்பட்டு அதுல நீண்ட காலம் பயணிச்சவன். நான் வந்து 15-20 ஆண்டுகளா பெரியாரிய கருத்துக்களை, இந்த பகுத்தறிவுங்கிற இந்த நாத்திக கருத்துக்களை மேடைகள்ல பரப்புரை செய்தேன். அப்ப வந்து அதிகமா இந்த என்னை வந்து இந்து முன்னணி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பெரிய கடுமையா தாக்கி இதெல்லாம் மேடையிலே கல் விட்டு போத்தெல்லாம் விட்டு எரிஞ்சாங்க. அப்ப அந்த மாதிரி வளர்ந்து வந்தேன். அந்த காலகட்டத்துல ஒரு 10 ஆண்டுகள் இருக்கும். அப்ப நான் பேசுனதுன்னா இயேசுவை விமர்சிச்சாரு அப்படின்னு எல்லாத்தையும் விமர்சிச்சிருக்கேன். நீங்க பேச்ச முழு பேச்ச கேட்டீங்கன்னா கிருஷ்ணரை விமர்சிச்சிருக்கேன், ராமரை விமர்சிச்சிருக்கேன், இயேசுவை விமர்சிச்சிருக்கேங்கிறதான் குற்றச்சாட்டு. ஆனா மொத்தமா போட்டா எல்லாத்தையும் பேசியிருக்கான், இதையும் பேசியிருக்கான்னு வந்துடும். ஆனா அவன் ஏற்றுக்கொண்ட தத்துவத்துக்கு அவன் ஏதோ பேசுறான். நம்ம வந்து எதையுமே ஒரு காயப்படுத்திடணும், யாரையும் விமர்சிச்சு இழிவுபடுத்திடணுங்கிற நோக்கத்துல பேசப்பட்டிருக்காது. அறிவியல் பூர்வமா எனக்கு எழுகிற சந்தேகங்களை மக்கள் மன்றத்துல நம்ம எடுத்து வச்சிருப்போம் அன்னைக்கு, அது 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த பேச்ச இன்னைக்கு திராவிட அரசியலை வீழ்த்தி தமிழ் தமிழருக்கான ஒரு தேசிய அரசியலை முன்னெடுக்கும் போது நான் வந்து நாம் தமிழர்னு இந்த தமிழ் தேசிய பிள்ளைகளை ஒன்றிணைக்கிறத பார்த்து என்னைய வீழ்த்துவதற்கு கருவி இல்லாம அன்னைக்கு நான் பேசின அந்த பேச்ச அவங்க கிட்ட தான் அந்த காணொலி இருக்குது. ஏன் இப்ப வேற யார்ட்டையும் இல்லை. என் மேடை போட்டு பேச வச்சவங்களே அவங்க வந்து அந்த காணொலியை யாரை பத்தி பேசுறோமோ அதை அந்த குறிப்பிட்ட குறிப்பிட்ட பிரிவினருக்கு சமூகத்திற்கு அனுப்பி, இப்ப கிருஷ்ணரை பத்தி பேசுனா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு அனுப்புறது. அவங்க பூரா என்னைய கெட்ட கெட்ட வார்த்தைகள்ல இழிவா பேசி எனக்கு எதிராக பண்ணி அவங்களும் வாக்கு செலுத்தல.
ஒரு பக்கம் இஸ்லாமிய மக்கள் வந்து இன்னும் எங்க அண்ணனை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர், அவர் வந்து நான் வந்து அவங்க இஸ்லாமியர்களும் நான் இந்துத்துவவாதின்னு நினைக்கிறாங்க. அவங்க இந்துக்கள் எல்லாம் வந்து இவர் வந்து கிறிஸ்தவர்ன்றாங்க, இந்து RSS போன்ற அமைப்புகள்.
இங்க பாரு,
கிறிஸ்தவர்கள் வந்து இவன் நம்ம மதத்துக்கு எதிரானவன்றாங்க.
வீட்டுக்குள்ள வந்துச்சு நாகப்பாம்பு.
எனக்கே தெரியல இப்ப நான் யார் தான்ட்டு.
ம். பார்த்துட்டு அந்த வீடு நான்
பிரச்சனை புரியுதா? அப்ப பேசுனதுக்கு வந்து அது எல்லாத்துக்குமே நம்ம பொது வழியில வருத்தம் தெரிவிச்சோம்.
எதுல இருந்து வருது அது?
நம்ம அது அன்னைக்கு வந்து நான் ஏற்றுக்கொண்ட கொள்கை அது. அப்ப அன்னைக்கு ஒரு பேசினேன், அதுக்காக நம்ம உங்க மனதை காயப்படுத்தினா நான் வருந்துறேன்னு சொல்லிட்டேன்.
பொட்டு சந்தில் நிற்கிது ஒரு.
நிறைய அருள் தந்தையிலே என்கிட்ட கேட்டாங்க, நிறைய பொது வழியில சொன்னோம்.
எப்படி அழகா தூக்கிட்டு போறாங்க பாரு.
நான் வந்து இப்ப நாம் தமிழர்னு கட்சி தொடங்கியதுக்கு பிறகு என்னுடைய காணொலிகள்ல நான் இந்த எவ்வளவோ பல 2000 மணி நேரங்களுக்கு மேல பேசியிருக்கேன். அதுல எங்கேயாவது இது போன்ற கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கிறானான்னு பார்க்கணும்.
ஓ, வீட்டுல அந்த இப்ப எல்லாமே எல்லா வீட்லயும் பாம்பு வருதுங்க.
அதை எல்லாமே கவனிக்காம யாரோ ஒருத்தர் வெட்டி அனுப்புனதை வந்து அந்த அந்த ஒரு குறுக்கு ஒரு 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 நிமிடம் 2 நிமிட காணொலிக்கு அவங்க வந்து அதை வந்து மொத்தமாவே ஒரு இந்த மதத்துக்கு எதிரானவர், அந்த மதத்துக்கு எதிரானவர்.
ம்.
நாம எல்லாருக்கும் பொதுவான ஒரு பிள்ளை. அதுல நம்ம பேசுனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சிட்ட பிறகு கிறிஸ்தவர்கள் அவருக்கு வாக்கு செலுத்தல. இன்னைக்கும் பிஜேபி RSS எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் சண்டை போடுற ஒரே கட்சி நான் தான். எல்லாரும் அவரோட கூட்டணி வச்சுட்டாங்க. சமரசங்களை செய்து கொண்டு சரணடைந்தவர்கள் தான். நான் அதுல இறுதி வரை உறுதியா நின்னேன். ஆனாலும் இவங்க நமக்கு வாக்கு செலுத்தல. பரிசுத்தவையால் இட்லி அபிமான் கேட்ட நிதி தான் இவருக்கு நம்ம இந்த மதத்துக்கு பாதுகாப்புன்னு அவங்க சொல்றாங்க. அதுல வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன், நான் அதுக்கு பல தடவை என் வருத்தத்தை பதிவு பண்ணிட்டேன். ஆனாலும் அது போய் சேராம அது சில சில இதுல வந்து ஒரு பழிவாங்கும் உணர்ச்சியை மக்களிடத்துல நான் பாக்குறேன். அந்த வழியில நான் என்ன நினைப்பேன், இங்க கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இயேசுவை பின்பற்றவர்கள், அவர் தத்துவத்தின் வழி நடக்கிறவர்கள் யாரும் இல்லை. நான் வருத்தம் தெரிவிச்சிட்ட பிறகு கடந்த காலத்துல நான் 10 ஆண்டுக்கு முன்னாடி பேசுனது அதை இப்ப திட்டமிட்டு பரப்பப்படுது. அப்ப ஏன் அன்னைக்கு வந்து இன்னைக்கு பரப்புறவன் அன்னைக்கு மேடையில இருந்து அதை ரசிச்சான், அன்னைக்கு மேடை விட்டு கொடுத்தான், அன்னைக்கு பரப்பாம இத்தனை ஆண்டு கழிச்சு நான் தேர்தல் எதிர்கொள்ளும் போது அனுப்ப வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு யாரும் சிந்திக்கல, கேட்கல. அப்ப இது வேணும்னே செய்யப்படுதுன்னு நான் சொல்லியும் அதை யாரும் நம்பல. அப்ப பழிக்கு பழி வாங்குறதுங்கிறது மறப்பதும் மன்னிப்பதும் தான் இயேசுவின் போதனையிலே ஒரு மாண்பு மிக்கது, சிறந்தது. அப்புறம் நான் வருத்தம் தெரிவிச்சிட்ட பிறகு அதை வந்து என்னை பழி வாங்கணும், எனக்கு வாக்கு செலுத்தலைங்கிறது அவங்க தான் பாவம் பண்ணியிருக்காங்களே ஒழிய நான் பண்ணதான் எனக்கு தோணலை. அதான் ஒரு அண்ணன் என்னை கேட்டாரு, என்னடா இப்படி பேசிட்டியா மேடா அப்படின்னு. அது அப்ப பேசினேன்னே 10 ஆண்டுக்கு முன்னாடி நிறைய பேசி வந்ததுல பேசியிருக்கேன், அதுக்காக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு. என்ன அப்படியா அப்படின்னாரு. ஆமா, நான் எல்லாத்தையும் மன்னிக்கிற கர்த்தர் இதை மன்னிக்க மாட்டாரான்னு கேட்டேன். அதோட அவரு சரி சரின்னு சிரிச்சுட்டு போயிட்டாரு. அப்ப அது எதிர்வரும் காலங்கள்லயாவது இந்த மக்கள் வந்து என்னுடைய நிலைப்பாடு, என்னுடைய நோக்கம், என்னுடைய புனிதமான அந்த கனவை புரிந்து கொண்டு எனக்கு வலிமை சேர்க்கணும். என்னைய பழி வாங்குவதனால இனம் பழியாகி கொள்ளுதே ஒழிய நான் வந்து தான் சொல்றேனே, யாரையும் வந்து காயப்படுத்தணும், உளமாற அவங்கள வந்து இழிவுபடுத்திடணும்னு பேசுற ஆளும் இல்லை, அப்படி வாழ்ற ஆளும் இல்லை, அப்படி வளர்க்கப்பட்டவனும் இல்லை. அது வந்து அன்னைக்கு ஏற்றுக்கொண்ட கருத்து. இன்னைக்கு வந்து நாம அதையும் கடந்து நாம வந்து இந்த அடிமை தேசிய இனத்தின் விடுதலைக்காக, உரிமைக்காக ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு போற பிள்ளைகள் நாங்க. அப்ப அதை புரிந்து கொண்டு தமிழ் சமூகம் என்னை ஆதரிக்கணும். அதை அந்த சிறு சிறு தவறுகளாக இருந்து இப்போ அவங்க மனதை காயப்படுத்தியிருந்தா அதுக்காக நான் மறுபடியும் ஒரு தடவை எல்லார்கிட்டையும் கிருஷ்ணரை பேசினதுக்கு அல்லது ராமரை பேசியதுக்கு, இயேசுவை பேசியதுக்கு எல்லாத்துக்குமே நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்றேன். அதுக்கு.